ஹலோ கைஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நம்ம டோரேமான் ஹோட்டல்னு ஒரு ஹாரர் கேம் தான் ப்ளே பண்ண போகிறோம். ஆஹா, என்ட்ரியே சும்மா பயங்கரமாக இருக்கு. என்ன நடக்க போகுதுன்னு தெரியல மக்களே. சரி பார்ப்போம், விளையாடி பார்த்தா தான் தெரியும். எது இருந்தாலும் விளையாட்டு வினையாகும்னு சொல்லுவாங்க, ஆனால் இதில் எப்படின்னு தெரியல. சரி ஓகே மக்களே, பார்க்கலாம் என்ன தான் நடக்குதுன்னு. சரி ஓகே, இங்கே பார்த்தீங்கன்னா ஃபயராக எரியுது ஒரு வீடு. ஓ, இதுதான் எனக்கு தெரிஞ்சு நம்ம கேரக்டரோட வீடு இருக்குன்னு நினைக்கிறேன். ஏன்னா அது ஃபயராக எரிஞ்ச பிறகு தான் நம்ம ஆப்போசிட்டில் இருக்கிற டோரிமான் ஹோட்டலை பார்க்குறான். ரைட்டு, போ. சரி ஓகே, போய் பார்ப்போம். உள்ளே போனால் தான் தெரியும் என்ன இழவு இருக்குதுன்னு. என்னடா இது, ரூமில் வேற மாதிரி இருக்குங்க. பரவாயில்ல, கிராஃபிக்ஸ்னாலும் வேற மாதிரி இருக்குது. கேட்டை ஓப்பன் பண்ணுவோம். அங்கே பாருங்களேன், நம்ம டோரிமான். அடாடாடாடா, புஜ்ஜி மண்டையன் எப்படி உட்காந்துக்கிறான். ஆனால் கொஞ்சம் பார்க்க தான் கொஞ்சம் பயங்கரமாக இருக்கான். ஐயையோ, போட்டுருவானோ? போட மாட்டான். அவன்கிட்ட ஃபஸ்ட்டு நம்ம ஒரு ரூமை கேட்கணும். நான் ஏன்னா எங்கள் வீடு பார்த்தீங்கன்னா ஃபயர் ஆகிடுச்சு. அதனால் ஒரு ரூமை கேட்டதுக்கு அங்கே ஒரு ரூம் இருக்குது, போய் தூங்குங்க, ரெஸ்ட் எடுங்க, ஸ்லீப் பண்ணுங்கன்னு சொல்கிறான். சரி, எங்கடா இருக்குது? ஆ, இதோ இருக்குது நம்ம பெட்ரூம். அவ்வளோதான், ஓப்பன் பண்ணுவோம். க்ளோஸ் பண்ணால் க்ளோஸ் ஆகலை. அடா பைத்தியக்கார கபோதி, என்னடா இது க்ளோஸ் ஆகலை. ஆ சரி ஓகே, கட்டில் படுப்போம். அடுத்தது என்ன நடக்குதுன்னு தெரியல. ஓ, நைட் ஒன்னா இது. சரி ஓகே, நைட் ஒன்று முடிஞ்சிடுச்சு போல இருக்குதுங்க, வேற மாதிரி. சரி, யாரோ தட்டுற சவுண்டு கேட்டுச்சே, யாருன்னு தெரில. ஓகே, அடா நம்ம டோரிமான் என்னங்க அப்படின்னு போய் கேட்டதுக்கு என்ன தெரியுமா சொல்கிறான், நீங்கள் வந்து ரூமுக்கு பார்த்தீங்கன்னா பே பண்ணாமே வந்து தூங்கிட்டீங்கன்னா. அதுக்கு நம்ம ஆளுகிட்ட பார்த்தீங்கன்னா காசு இல்லை போல இருக்குது. அதுக்கு ஆஹா, க்ளீன், அவனோட ரூம் நம்ம க்ளீன் பண்ணி கொடுக்கணுமாங்க. அவர் வந்து பே பண்ணிக்கிறானா. அடா பைத்தியக்கார பையன், எனக்கு தெரிஞ்சு இவன் ஹோட்டல் இல்லை போல இருக்குது. அப்போ இவன் பே பண்ணிக்கிறானா எனக்கு புரியலையே. சரி, படிக்கட்டு ஏறி பாவம், அவன் ரூமுக்கு என்ன தான் இருக்குன்னு தெரில. பார்த்தீங்களா, எல்லாருக்கும் ரூம் கீழே கொடுத்துட்டு இவன் மட்டும் ஃபஸ்ட் ஃப்ளோரான். ஆனால் இது ஹோட்டல் மாரியே இல்லைங்க, ஏதோ ஒரு வீடு மாரி இருக்குங்க. ஏன்னா கீழே ஒரு பெட்ரூமு, மேலே ஒரு பெட்ரூம் தான் இருக்குது. ஹோட்டல்லாம் எத்தனை பெட்ரூம் இருக்கணும் நீங்களே சொல்லுங்கள் மக்களே. யாரெல்லாம் நம்ம வீடியோ புதுசாக பார்த்து நிற்கிறீங்களோ வீடியோக்கு லைக் கொடுத்துட்டு மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் மட்டும் தட்டி விட்டுருங்க. அப்போ தான் யார் யாரெல்லாம் புதுசாக வீடியோ பார்க்குறாங்கன்னு எனக்கு தெரியும். கமெண்ட்டில் பார்த்தீங்கன்னா அவங்கவுங்க நேமை இது பண்ணிவிட்டு சார்ஜர் எவ்வளோ இருக்குதுன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். அப்போ தான் யாருக்கு எத்தனை சார்ஜர் இருக்குன்னு நான் கண்டுபிடிக்க முடியும். ஆஹா, இந்த மண்டையனை பார்த்தாலே எனக்கு டென்ஷன் ஆகுதே. என்னடா ஸ்டோர் ரூமில் இருக்கா? ஏங்க அந்த ரூமை பார்த்தீங்களா ஃபஸ்ட்டு? எவ்வளோ பிளட்டாக இருக்குங்க, பயமாக இருக்குது. எனக்கு தெரிஞ்சு இவன் இங்கே எல்லாரையும் கூட்டின்னு வந்து இங்கே தான் அவனை சாவடிக்கிறான் போல இருக்குது. இதான் அந்த ஹாரர் கேமோட ட்ரில்லே தான் நினைக்கிறேன். சரி ஓகே, ஸ்டோர் ரூம் போவோம். நம்மளுக்கு தேவையானது ஸ்டோர் ரூமில் தான் இருக்கும். ஆஹா மாப்பிள்ளை, ஸ்டோர் ரூம் போகணும் ஃபஸ்ட்டு. எங்கே இருக்குது ஸ்டோர் ரூம் தெரில. எனக்கு தெரிஞ்சு கீழே தான் இருக்கும் நான் நினைக்கிறேன். சரி ஓகே, போய் பார்க்கலாம். ஸ்டோர் ரூம் எனக்கு தெரிஞ்சு கீழே தான் இருக்கும். அங்கே இருக்குது, அவ்வளோதான். இந்த பாருங்கள், எப்படியோ ஸ்டோர் ரூமை கண்டுபிடிச்சிட்டோம். ஸ்டோர் ரூமை கண்டுபிடிச்சிட்டு ஃபஸ்ட்டு இதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா அந்த இருக்குது பார்த்தீங்களா விளக்கமாறு இஸ் தொடப்பம். ஆ விளக்கமாறு தான், போ எடுத்துன்னு போ. அட பாவி, என்னடா மேலே தானே இருந்தா, எப்பட்றா அடுத்த நிமிஷம் ஒரு வேளை நம்ம பின்னாடியே வந்திருப்பானோ? இருக்கலாம். சரி போவோம். தங்ஸ் லைப்பான் அவனோட மேலே பார்த்தீங்களா ஃபோட்டோவில் தங்ஸ் லைப்பு இருக்கட்டும் இருக்கட்டும். படிக்கட்டு ஏறி போயிட்டு நம்ம ஃபஸ்ட்டு அந்த ரூமை க்ளீன் பண்ணுவோம். ரூமை க்ளீன் பண்ணால் தான் அவன் வந்து அந்த ரூமுக்கு பே பண்ணிப்பான் அப்படின்னு நினச்சிக்கிட்டு நம்மளும் போய் ரூமை திறந்துட்டோம். அப்பா ரூமை திறந்துட்டோம் மாப்பிளே, அவ்வளோதான். ஃபஸ்ட்டு இந்த பிளட்டும் பாருங்கள், எனக்கு வேறு பயமாக இருக்குது, தெரியாமல் அந்த ரூமை எடுத்துட்டோமோ அப்படின்ற மாரி இருக்குது. இந்த கேம் பார்த்தீங்கன்னா வேறு மாதிரி தான் இருக்குது ட்ரில்லாக. ஓகே, பிளட்டு பிளட்டாக இருக்குது, என்ன பண்ணால் என்ன இழவுன்னு தெரியல. ம் சரி பார்ப்போம் என்ன தான் நடக்குது கடைசி வரைக்கும் வெயிட் பண்ணி பார்க்கலாம் மக்களே. சரியான பிளட்டுங்க, அங்கே பாருங்களேன், க்ளீன் பண்ணினே தான் இருக்கேன் நானும். ஆனால் ரொம்ப பிளட்டாக இருக்குது. ஒரு லைட்டு கூடமா போட்டு வைக்கிறதில்ல இந்த கேமில், ரொம்ப இரிட்டேட்டாக ஆகிற மாரி இருக்குங்க. ஆனால் ஹாரர் கேம்னா அப்படி தான் இருக்கணும், அதுக்கு இவ்வளோ மோசமாலாம் இருக்கக்கூடாதுங்க. அங்கே பாருங்களேன், ஆஹா என்னடா சவுண்டு அது, பயங்கரமான சவுண்டாக இருக்கே. என்னவா இருக்கும் தெரியல. கேட்டை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம் என்ன தான் இருக்கும். மேலே பார்த்தீங்கன்னா செக் நியர் சோபாவா? ஓகே, சோபா வந்துட்டு வந்துட்டோம். எல்லாமே நார்மலாக தான் இருக்கிற மாரி போட்டுருக்காங்க. சரி ஓகே, நம்ம மிட் நைட்டில் வேலை செய்யறதுனால அப்படி இருக்குன்னு போட்டுருக்கு. சரி ஓகே, நம்மளும் பார்த்தீங்கன்னா திரும்பியும் ரூம்குள்ளே போய் க்ளீன் பண்ண ஆரம்பிச்சிருவோம். அடடா என்னதுங்க இது, இவ்வளோ நேரம் எதுவுமே குப்பை இல்லாமல் இருந்துச்சு, திடீர்னு குப்பை குப்பையாக இருக்குது. மக்களே நம்மளை வச்சு ஏதோ வேலை பார்க்குறானுங்க, ஆனால் என்ன வேலைன்னு தெரியல. கேம் பார்த்தீங்கன்னா வேறு மாதிரி தான் ட்ரில்லாக போகுது, தெரில என்ன தான் நடக்க போகுதுன்னு தெரியல. ஓகே, போய் நம்ம டோரிமான்ட்ட ஃபஸ்ட்டு பேசணுமா சொல்லிட்டாங்க, போய் டோரிமான்ட்ட போய் டாக் பண்ணுவோம். எங்கே இருக்குது? இதோ இந்த இந்த டோர் தான் ஓப்பன் பண்ணியாச்சு. ஹலோ டோரிமான், இதுமாரி மேலே பார்த்தீங்கன்னா அதுமாரி ஆயிடுச்சுன்னு நம்ம சொல்கிறோம். அதுக்கு அவர் என்ன சொல்கிறாரு தெரியுமா, என்ன ஆயிடுச்சு அப்படின்னு கேட்டதுக்கு வெரி சவுண்டு பார்த்தீங்கன்னா பிரேக்கிங் கிளாஸ் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அதுக்காக அவர் என்ன சொல்கிறாருன்னா, நீங்கள் டயர்டாகிட்டு இருப்பீங்க சார், அதனால் உங்களுக்கு அப்படி இருக்கும், நீங்கள் போய் ஃபினிஷ் பண்ணிட்டு தூங்குங்க, உங்களுக்கு நான் ஹெல்ப் பண்ணுறேன் அப்படின்ட்டான். அட பைத்தியக்காரன், ஏதோ ஹெல்ப் பண்ணணும்னு ஸ்டோர் ரூம் போக சொன்னானே, எங்கடா ஸ்டோர் ரூம் இதோ இருக்குது. ஓகே, சீக்ரெட் நோட்ஸா? ஆ இந்த பக்கம் வந்து பார்த்தா தெரியும் சீக்ரெட் நோட்ஸு. ஆமாங்க, இந்த மூணு பொருள் பார்த்தீங்கன்னா சேர்த்திங்கன்னா ஒரு வேக்கப் கிளீனர் வரும் போல இருக்குது. அதே மாதிரி இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு மோட்டரும் இருக்குது. அது எடுத்துன்னு போய் நம்ம டைம் மிஷின் பார்த்தீங்கன்னா நம்ம பெட்ரூம் இருக்குது, அந்த பெட்ரூமில் தான் போடணும்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா அதுதான் அப்போலேருந்து மினுக்கிக்கினே இருக்குது. சரி போட்டு பார்ப்போம். ஆமாங்க, ட்ராப் ஆகிடுச்சு. சரி ஓகே, இன்னும் ரெண்டே ரெண்டு பொருள் மட்டும் தான் எடுக்கணும். எனக்கு தெரிஞ்சு ஒன்று கிச்சனில் இருக்கலாம். ஆ இருக்குது, பரவாயில்லைங்க. ஏன்னாச்சுங்க இதில் இன்னும் நீங்கள் அதிகமாக ட்விஸ்ட்லாம் பார்ப்பீங்க, அதனால் வீடியோ பார்த்தீங்கன்னா கடைசி வரைக்கும் பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு இந்த கேம் பற்றி புரியும். சரி, இந்த டைம் மிஷினில் போட்டுட்டோம். ஒரு மூணாவது பாட்டு இங்கே இருக்குது நம்ம பெட்ரூம்லேயே, அதையும் எடுத்து போட்டுருவோம். போட்டாச்சுங்க. வேக்கப் கிளீனர் வந்துச்சா? ஆமாங்க, பரவாயில்ல. டைம் மிஷினா டைம் மிஷின் தான் போல இருக்குது. யார் யாருக்கெல்லாம் இந்த டைம் மிஷின் பிடிக்கும் அவங்களுக்கு இந்த வீடியோக்கு கமெண்ட்டில் பார்த்தீங்கன்னா ரெட் டாட் மட்டும் கொடுங்க, யார் யாருக்கெல்லாம் பிடிச்சிருக்கு நான் பார்க்குறேன். சரி, படிக்கட்டை ஏறுவோம். படிக்கட்டை ஏறி போயிட்டு அந்த பெட்ரூமை ஃபஸ்ட்டு நம்ம க்ளீன் பண்ணிட்டு வரணும் மக்களே. பார்த்தீங்கன்னா பெட்ரூம் ரொம்ப நாஸ்தி பண்ணி வச்சுக்கிறாங்க. ரொம்ப நாள் ஆயிடுச்சு போல இது க்ளீன் பண்ணி.
ஆஹா மாப்பிள்ளை திறந்துரு. ஓகே, க்ளீன் பண்ண ஆரம்பிச்சிருவோமா? வேக்கப் க்ளீனர்ரா, வேக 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 வேகமாக க்ளீன் பண்ணிவிட்டு போய் ஃபஸ்ட்டு தூங்கணும் அப்படின்னு இந்த கேரக்டரோட மைண்ட் செட்டு. ம் நம்மளுக்கு என்ன, நம்மளுக்கு இந்த கேமை விளாண்டா போதும்னு மாரி இருக்குது. மேட்ச் முடிச்சா ப்ளட்டு ப்ளட்டாக இருக்குது, சீரான ப்ளட்டாக இருக்குங்க. கூட்டின்னு வந்து சா வச்சிருப்பான் போல இருக்குது எல்லாரையும் போடு போடுன்னு. ச்சே, மனசு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. என்னங்க இது இப்படி இருக்குது ப்ளட்டு? எனக்கே ஒரு மாதிரியே இரிட்டேட் ஆகிற மாதிரி இருக்குது. யார் யாருக்கெல்லாம் அப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள் பார்க்கலாம். யார் யாருக்கெல்லாம் இருக்குன்னு பார்க்கலாம். மாப்பிள்ளை எல்லாம் தொடச்சிருங்கடா, அவ்வளோதான். க்ளீன் ஆயிடுச்சு எப்படியோ ஒரு ரூமை. போய் நம்ம டோரிமான்ட்ட சொல்லுவோம். ஓகே ஓகே டோரிமான் அது அவங்களே சொல்லிட்டாங்க, let's to talk the Doraemon. அவ்வளோதான், போயிட்டு நம்ம டோரிமான்ட்ட பேச வேண்டியது தான். ஓகே, படிக்கட்டு இறங்கி போவோம் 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 போவோம். கேட்டு ஓப்பன் பண்ணிட்டு போய் பேசுவோம் டோரிமான்கிட்ட. கேட்டை ஓப்பன் பண்ணு. ஹாய் ஹாய் டோரேமான், எப்படியோ க்ளீன் பண்ணிட்டோம். அதுமாரி க்ளீன் பண்ணதுக்கு thanks for your help. நம்ம சொன்னதுக்கு அந்த வேக்கப் க்ளீனர் கொடுத்ததுக்கு. அவர் பார்த்தீங்கன்னா எப்படியோ க்ளீன் பண்ணிட்டீங்களா, சரி ஓகே, எங்கள் மணி கேட்டதுக்கு நீ க்ளீனிங் don't worry, நான் டுமாரோ உங்களுக்கு பே யூ, நீ போய் இப்போ ஸ்லீப் பண்ணுன்ட்டான். ஓகே குட் நைட் சொல்லிட்டு நம்மளும் பார்த்தீங்கன்னா போயிடலாம் பெட்ரூமுக்கு. ரைட்டு, பெட்ரூம் எங்கே இருக்குன்னே தெரிய மாட்டேங்குது. ஏங்க இந்த ஃபோனில் விளையாடுறதுல ஜாய்ஸ்டிக்ஸ் எதையும் ஒர்க் ஆக மாட்டேங்குது, ரொம்ப கஷ்டமாக இருக்குது, என்ன பண்ணுறதுன்னு தெரியல. ஓகே, பெட்ரூமில் படுத்துருவோம். பார்த்தீங்கன்னா நைட் டூ, இது பார்த்தீங்கன்னா நைட் டூ முடியுது. இப்போ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஒரே இருட்டாக இருக்குது. எனக்கு தெரிஞ்சு நம்ம லைட் ஆன் பண்ணணும் போல இருக்குது. ஏன்னா லைட் ஆன் பண்ணாமல் தான் ரொம்ப நேரம் இருக்கும். அது எனக்கே எவ்வளோ நேரம் தெரியல. இவன்கிட்ட பேசிட்டோம். பேசிட்ட பிறகு பார்த்தீங்கன்னா அவனுக்கு ரொம்ப பசிக்குதுன்னா, நான் காசு கேட்டதுக்கு பசிக்குதுன்னு ஒரு அர்த்தம் சொல்கிறியாடா, அட பைத்தியக்கார பயலே. சேர்றா, கிச்சனில் போய் அவனுக்கு மேக் கேக் பண்ணணுமா, அதனால் போய் கிச்சனில் போய் அதுக்கு தேவையான பொருள்லாம் இருக்கான்னு பார்த்து கேக் பண்ணி எடுத்துன்னு வரலாம். அட பாவி, என்னடா அம்மா கருப்பாக இருக்குது, லைட்டு வேறு ஆன் பண்ண வேலையா? சரி ஓகே ஆன் பண்ணிடுவோம். ஆன் பண்ணிட்டு அவன் ஃபஸ்ட்டு அவன்கிட்ட போய் சொல்லணும் ஃபஸ்ட்டு, டேய் எங்கடா கிச்சனில் இருக்குது, ஏன்டா என் உயிர் எடுக்கிற, கிச்சனில் எங்கடா இருக்குன்னு கேட்டதுக்கு அவன் என்ன சொல்கிறான் தெரியுமா? நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு சீக்ரெட் நோட்ஸ் இருக்குது, அந்த சீக்ரெட் நோட்டு மூலமாக நீங்கள் ரெடி பண்ணுங்க அப்படின்றான். ஆ ஸ்டோர் ரூமில் இல்லையே, ஒரு வேளை கிச்சனில் இருக்குமோ? இருக்கலாம். சரி போய் பார்க்கலாம் வாங்க மக்களே. கிச்சனில் இருக்குங்க, பட் இருட்டாக இருக்குது. ஓகே லைட்டு வந்துச்சு. சீக்ரெட் ரெசிபி பாக்ஸு ஹேண்டிலா, இந்த ரெண்டு போட்டாலே நம்மளுக்கு அந்த அந்த மிஷின் வரும் போல இருக்குது, கேக் ரெடி பண்ணுற மிஷினு. ஓகே ஸ்டோர் ரூமில் எதனா இருக்கா? இல்லை, ஸ்டோர் ரூமில் எதுவும் இல்லை. அப்போ பார்த்தீங்கன்னா எங்கே இருக்கும்? ஓகே பெட்ரூம் போய் பார்க்கலாம். பெட்ரூமில் இருக்குமோ? இருக்கலாம். ம் அதுக்கு முன்னாடி மேலே எதனா இருக்கான்னு ஒரு வாட்டி போய் செக் பண்ணிட்டு வந்துடலாம் மக்களே. படிக்கட்டு ஏறி இறங்கணும். எங்கே இந்த வீடு ஆனால் வேறு மாதிரி இருக்குது, ஆனால் ஹோட்டல்னு சொல்லி வச்சுக்கிறான். இங்கே பார்த்தீங்கன்னா பாக்ஸ் கிடச்சிடுச்சு எப்படியோ. ஓகே பாக்ஸை ஃபஸ்ட் நம்ம பிக் பண்ணிக்கலாம். பிக் பண்ணிட்டு எடுத்துன்னு போய் அந்த இடத்துல ட்ராப் பண்ணணும். போகிற வழியில் எந்த தடங்களும் வராமல் இருந்தால் சரி. ஏன்னா இது வந்து ரொம்ப கிரிட்டிக்கலெல்லாம் இல்லைங்க, அந்த ஹாரரு நல்லா தான் இருக்குது, பரவாயில்ல.
ஓகே. ஆ எங்கங்க பெட்ரூம் போகிறதுக்கு பதிலாக நம்மளும் எங்கெங்கேயோ போயிட்டு இருக்கோமே. டேய் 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 டாய்லெட்ரா இது, டேய் பெட்ரூம் போகணும்டா, ஏன்டா நீங்கள் வேறு. ஹா ஹா பரவாயில்லைங்க, ஹேண்டில் நம்ம பெட்ரூம்லேயே இருக்குங்க. நானும் வேறு எங்கேயோ தேடணும்னு நினச்சேன், ஆனால் நம்ம பெட்ரூம்லேயே இருக்குது. பரவாயில்லல. ஆ பிடிச்சிருக்கு, ரொம்ப பிடிச்சிருக்கு இந்த கேம் எனக்கு. சரி ஓகே, இங்கே பார்த்தீங்கன்னா அந்த கேக் மேக் பண்ணுற மிஷினும் வந்துடுச்சுங்க. இது எடுத்துன்னு போய் ஃபஸ்ட்டு கிச்சனுக்கு எடுத்துன்னு போனோம். ஏன்னா மேலேயே போட்டாங்க go to kitchen. Okay, go to kitchen போயாச்சு. இந்த இடத்துல இந்த பாக்ஸ் வச்சாச்சு. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா கேக் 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 மூணுமே கேக் தான். அப்போ ஏன்டா கொடுக்குறீங்க அப்படின்ற மாரி இருக்குது. சரி ஓகே, கேக் ஒன்று வந்துடுச்சு. இந்த கேக் எடுத்துன்னு போய் நம்ம டோரிமான்ட்ட கொடுப்போம். அவர் என்ன சொல்கிறாருன்னு தெரியல. சரி ஓகே, வெயிட் பண்ணி பார்த்தா தான் தெரியும் என்ன சொல்கிறாரு என்ன எழவுன்னு. ஓகே, எனக்கு ரொம்ப அங்கிரி, பசி, செம்ம பசி அவருக்கு. கேக் கொடுத்தோன்னே ரொம்ப இதுவான். இப்போ காசு கேட்டதுக்கு என்ன சொல்கிறான் தெரியுமா, நீங்கள் தூங்குங்க நாளைக்கு பார்க்கலான்றான். டேய் டேய் எத்தனை நாடிடா தூங்கு தூங்குன்னு சொல்லுவேன். ஐயோ எனக்கே கடுப்பாக இருக்குங்க இந்த கேமில். கடைசி வரைக்கும் இந்த கேம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு ஹாரராக தான் போச்சு. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. இது பார்த்தீங்கன்னா நைட் த்ரீ. நைட் த்ரீயில் என்ன நடக்க போகுதுன்னு தெரியல. வெயிட் பண்ணி பார்க்கலாம் என்ன தான் நடக்குதுன்னு தெரியல. ஓகே, திரும்பி நம்ம ரிசப்ஷன் வெளியேந்து வரோம். வேற மாதிரி பண்ணுறீங்க. ஓகே, எனக்கு இன்றைக்கி மணி வேணும். ரோ எனக்கு மணி வேணும்னு சொன்னதுக்கு லுக் டர்ட்டி எஸ் நீ, ஆனால் யுவர் வந்து ஃபேஸ் க்யூட் நம்ம ஒரு இதுவில் சொல்கிறதுனால அவனா சொல்கிறான் தெரியுமா, நான் க்யூட்டாக இருக்கேனா எனக்கு தெரியல, எனக்கு எனக்கு மேஜிக் மிரர் கிளாஸ் வேணும், நான் பார்க்கணும் அதில் நான் க்யூட்டாக இருக்கேனா இல்லை என்னன்னு சொல்கிறதுக்கு, இல்லைனா உன்னை நான் கில் பண்ணிடுவேன், சா வச்சிருவேன்றான். அட பைத்தியக்கார பையிலே, நீ அழகாக இருக்கியே, நீ அழகாகவே இல்லைடா, நீ ஏன்டா ஏன் உயிரை எடுக்கிற, நீ வேற என்ன பண்ண போகிறான்னு தெரியல. சரி ஓகே, மேஜிக் மிரரை போய் நம்ம ரெடி பண்ணணும். அதுக்கு பார்த்தீங்கன்னா சீக்ரெட் நோட்ஸ் பார்த்தீங்கன்னா டாய்லெட்டில் தான் இருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா ஒரு ஒரு இதுவும் பார்த்தீங்கன்னா அங்கங்கே இருக்குது, அதனால் இது டாய்லெட்டில் தான் இருக்கும். ஓகே, சீக்ரெட் நோட்ஸை பார்த்துக்கலாம். சீக்ரெட் நோட்ஸை பார்த்தா மூணு பொருள், அதில் வந்து நம்மளுக்கு ஒரு பாக்ஸ் கிடச்சிருச்சு. இன்னும் ரெண்டே ரெண்டு தான், ஒரு ஃபேஸு, நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஒரு பாக்ஸு. ஓகே, ஃபஸ்ட்டு கிச்சன், கிச்சனில் எதுவும் இல்லை. ஓகே, கிச்சனில் எதுவும் இல்லைங்க. ஃபஸ்ட்டு நம்ம பார்த்தீங்கன்னா பெட்ரூமில் போய் இதை பிக் பண்ணிட்டு வந்துடுவோம். எனக்கு தெரிஞ்சு பெட்ரூமில் எதுவும் இருக்காது, அவ்வளோதான். ஏன்னா ரெண்டு வாட்டி கொடுத்துட்டான், இதுக்கு மேலேயும் அங்கே ஓசிலே கொடுப்பானா, கொடுக்கல, அவ்வளோதான் மக்களே. போய் ஃபஸ்ட்டு நம்ம பார்த்தீங்கன்னா படிக்கட்டு ஏறுவோம். படிக்கட்டில் தான் எனக்கு தெரிஞ்சு ரெண்டுமே இருக்கலாம். வெயிட் பண்ணி பார்க்கலாம் என்ன தான் நடக்குது, அந்த ஆண்டவனுக்கு தான் தெரியும். ஓகே, எங்கே இருக்குது? ஆங்க இங்கே இருக்குங்க அந்த ஃபேஸ் கட் இருக்குது. Okay, face cut face cut எடுத்துக்கிட்டு கீழே போயிடலாம் ஃபஸ்ட்டு. ஓகேவா? படிக்கட்டுலாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு பழமையான படிக்கட்டு மாதிரி தான் இருக்குது. கேம் பார்த்தீங்கன்னா நல்லாவே இமேஜின் பண்ணி வச்சுக்கிறாங்க, நல்லா ரெடி பண்ணிக்கிறாங்க. கற்பனையான கற்பனைங்க வேறு மாதிரி. ஓகே, ஐயோ எங்கடா போகிறோம் நம்ம, வேறு எங்கெங்கேயோ போய் நிற்கிறோமே பெட்ரூம் போகிறதுக்கு பதிலாக. எங்கே இதில் ஒரு இருட்டில் இருக்கிறதுனால ஒன்றும் தெரிய மாட்டேங்குது, ரொம்ப கடுப்பாக இருக்குது. ஓகே, போட்டுரு போட்டுரு போட்டுரு. இன்னும் ஒன்றே ஒன்று தான் எனக்கு தெரிஞ்சு ஸ்டோர் ரூமில் இருக்குமா. மேலே பார்த்துட்டேன், மேலே இல்லை, அதனால் ஸ்டோர் ரூமில் தான் இருக்கும். ஆ மக்களே, ஏதோ இருக்குது, மேஜிக் மிரர் வந்துடுச்சு.
இவன் வேற உத்து உத்து பார்க்குறான், பயமாக இருக்குது. நில்றா, உனக்கு தேவையான மேஜிக் மிரர் தான்டா, அதை எடுத்துன்னு வரேன்டா. ம் மக்களே, பிக்கப் போட்டு ட்ராப் பண்ணிட்டு அந்த மேஜிக் மிரரை எடுத்துன்னு போய் அந்த மூஞ்சி மேலே அடிக்கணும் அந்த நாயை. செருப்பால் அடிக்க என்னையே உத்து உத்து பார்த்துனுங்கிறான் மக்களே. ஆஹா, மேஜிக் மிரர் வந்துடுச்சா? ஓகே ஓகே, எடுத்துன்னு போய் ஃபஸ்ட்டு அவன் கொடுப்போம். சரி ஓகே, எடுத்துன்னு போவோம் ஃபஸ்ட்டு. வாங்க, எங்கே இருக்குது கேட்டு? இதோ இங்கே இருக்குது. எடுத்துன்னு போய் மக்களே கொடுத்துட்டோம். அவன் என்ன சொல்ல போகிறான்னு தெரியல. அவன் ஃபேஸை போய் பார்ப்பானோ. ம் ம் இதெல்லாம் ஒரு மூஞ்சி வியாபாரம் ஆகாது. ஏய் என்னடா சொன்னேன் அப்படின்னா, ஒன்றும் இல்லை தலை, நீ பாரு தலை. ஓகே, நான் க்யூட்டாக தான் இருக்கேன். சரி உனக்கு நான் அமௌண்ட்டை நான் டுமாரோ பண்ணுறேன்றான் திரும்பியும். அட டேய், எத்தனை வாட்டிட்டாங்க, நான் செம்ம டென்ஷனுங்க. கேட்டெல்லாம் ஓப்பன் பண்ணிட்டு வந்து திரும்பி படுத்துட்டேன். என்ன தான் நடக்குதுன்னு பார்ப்போம் கடைசி வரைக்கும். வெயிட் பண்ணி பாருங்கள் மக்களே. இதுக்கு மேலே தான் ஹைலைட்டே அதிகம். இந்தமாதிரி சேனல் நம்ம ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் கடைசி வரைக்கும். அப்போ தான் உங்களுக்கு இந்த கேமே ரொம்ப பிடிக்கும். ஓகேவா? இங்கே பார்த்தீங்கன்னா ரொம்ப இருட்டாக இருந்துச்சு. சரி ஓகே ஏஞ்சிட்டோமே அப்படின்னு நினச்சிட்டு பார்த்தீங்கன்னா லைட்டு வச்சுட்டு ஃபஸ்ட்டு போனோம். வெளியே போனால் தான் தெரியும் என்ன இழவு என்ன நடக்குதுன்னு. ஓகே ஓப்பன் பண்ணிட்டு அவன்கிட்ட போய் கேட்போம். இன்றைக்கி அவன்கிட்ட கேட்டு அவன்கிட்ட நான் காசு வாங்காமல் விட மாட்டேங்க. ஓகே டேய், காசு இன்றைக்கி தர முடியுமா தர முடியாதா அப்படின்னு கேட்டதுக்கு அவன் என்ன தெரியுமா சொல்கிறான், நான் உங்களை ரொம்ப மிஸ் பண்ணுவேன், ஏன்னா இன்றைக்கி உங்களுக்கு நான் பேமெண்ட் கொடுத்துருவேன், நீங்கள் வெளியே போயிடுவீங்க அப்படின்றான். சரி ஓகே, மேலே பார்த்தீங்கன்னா last corner room keep out ரூமா. ஓகே, அங்கே தான் இருக்கும் போலக்குது. அங்கே போனால் தான் தெரியும் நம்மளுக்கு. சரி மேலே போயிடுவோங்க மக்களே. போய் மேலே போய் அந்த கீப் அப் ரூமில் தான் எடுக்க போகிறோம். ஆனால் ஒன்று, அந்த கீப் அப் ரூமில் என்ன இருக்குன்னு ஒரு இழவும் தெரியாது. கீப் அவுட், ஏன்னா அங்கே வந்து கீப்பாக இருக்கணும் இல்லை அவுட் ஆயிரணும்னு ஏதோ சொல்லி வச்சுக்கிறாங்க. அது மீனிங் கூட எனக்கு புரிய மாட்டேங்குது. உங்களுக்கு தெரிஞ்சால் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இது டாய்லெட்ரா டேய், ஐயோ டாய்லெட்டுக்கு இதுக்கும் இல்லை. இங்கே ஒரு கீப் அவுட் ரூம் இருக்குது. ஓ இதான் கார்னரு. ஓகே ஓப்பன் பண்ணி உள்ளே போவோம். ஓப்பன் பண்ணி உள்ளே போயிட்டேங்க. ஆஹா என்னடா சவுண்டு அது மக்களே, ஏதோ சவுண்டு கேட்குது மக்களே. அப்பாடா சரியான அடிங்க. சா சத்தியமாக நான் கூட நினச்சி பார்க்கல இப்போல்லாம் அடிப்பானே. ஓகே லாஸ்ட் நைட்டுங்க. எனக்கு தெரிஞ்சு இதுதான் எனக்கு தெரிஞ்சு ரொம்ப கிரிட்டிக்கலான பாயிண்ட்டு. இதுக்கு மேலே என்ன விளையாட போகிறோம் என்ன எதுவுமே தெரிய மாட்டேங்குது. இங்கே பார்த்தீங்களா டோரிமானுக்கு என்னங்க ஆயிடுச்சு, இடம் என்னங்க ஆயிடுச்சு, இப்படி போட்டுட்டாங்க. அவ்வளோதான் முடிஞ்சிருச்சு. கொஞ்சம் நம்ம தாமதம் பண்ணாலும் அது பார்த்தீங்கன்னா நம்ம மூஞ்சிலே அடிச்சிருது. எனக்கு தெரிஞ்சு இதை கொளுத்தணும்னு நினைக்கிறேங்க. எனக்கு தெரிஞ்சு இதை கொளுத்துனா இந்த கேம் முடியும்னு நினைக்கிறேன். சரி வெயிட் பண்ணி பார்ப்போம். இங்கே பார்த்தீங்கன்னா அவன் என்ன ஸ்பீடாக வரான். என்னங்க அது வழியில் இத்தனை போட்டு வச்சுக்கிறாங்க. இங்கே பாருங்களேன், எப்படியோ இப்போ ஸ்டெப்பு போகிறோம். அடா பாவி, இங்கே ஒருத்தன் வரான். அடா டே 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 டே, என்னடா எங்கே போனாலும் வரீங்க. ஐயோ ஏங்க அவனுக்கு என்னங்க ஆயிடுச்சு? நல்லா தானேங்க இந்த வெறி பூச்சிக்கிச்சுங்க. எனக்கு தெரிஞ்சு இவன் தான் எல்லாரையும் கூட்டின்னு வந்து சாவடிக்கிறான் போலக்குது. ஓகே ஓகே மேலே போயிடுவோம் மக்களே. மேலே போனால் தான், இல்லைன்னா நம்மளை போட்டுருவான். இங்கே பார்த்தீங்கன்னா இதில் நான் ரொம்ப உள்ளே போயிட்டுருப்பேன். இங்கே வருவான் அதேமாரி. அட பாவி, எங்கேருந்துடா எஞ்சி வர, பின்னாடி வந்தவன் எங்கடா போயிட்டான் இப்போ?
மொத்தம் எத்தனை பேரா இருக்கீங்க, எனக்குன்னே வரீங்க? சரி போய் பார்க்கலாம். கேட்டை கேட்டை ஓப்பன் பண்ணால் அங்கேருந்து வரான். ஆடா பைத்தியக்கார பையன், எங்கேருந்துடா வரடே இந்த. ஆனால் ஏன்னா இந்த இந்த லெவலை மட்டும் நீங்கள் முடிச்சிட்டீங்கன்னா தான் கேமை நீங்கள் ஃபினிஷ் பண்ண மாதிரி மக்களே. பார்த்துக்கினே இருங்க, நானும் எவ்வளோ கஷ்டத்தை அனுபவிக்கிறேன்னு. சரி ஓகே, இங்கே பார்த்தீங்கன்னா போயிட்டே தான் இருக்கேன். ஓகே, இங்கே இந்த இடத்த நான் தாண்டிட்டேன். ஆனால் ஃபஸ்ட்டு இந்த ஃபஸ்ட்டு கீப்பர் ரூம் போகிறதுக்கு பதிலாக செகண்ட் கீப்பர் ரூம் போயிட்டேன். ஆடா போயிட்ட பிறகு தான் தெரியுது இது வெரி இதுவாகிடுச்சு, ஃபஸ்ட்டு கீப்பர் ரூம் போகணுன்னு. அவனும் வந்து கடிச்சிட்டான். ஆனால் ரொம்ப கஷ்டப்பட்டு இந்த லெவல் முடிக்கலான்னு இருந்தாங்க. ரொம்ப மனசு கஷ்டமாயிடுச்சு. அதுக்கப்புறம் திரும்பி ப்ளே பண்ணலான்னு சொல்லிட்டு ப்ளே பண்ணேன். அப்போ தான் பார்த்தீங்கன்னா இந்த வாட்டி அவனை விடக்கூடாதுடா மாப்பிள்ளைன்னு சொன்னேன். அதே மாதிரியே வந்தான், செத்தான் போயிட்டான். அந்த கதையாக தான் வந்தான், பின்னாடி வந்துக்கினே இருக்கான். நம்ம என்ன பண்ண போகிறோம், கேட்டை ஓப்பன் பண்ண போகிறோம், படிக்கட்டு ஏற போகிறோம். ஆஹா திரும்பி வர போகிறான். திரும்பி கேட்டை ஓப்பன் பண்ணுறோம், அவனை திரும்பி அலைய விட்றோம். அலைய விடு அலைய விடு மாப்பிள்ளைய அப்படின்னு சொல்லிட்டு அலைய விட்டுட்டு திரும்பி கேட்டை ஓப்பன் பண்ணுறோம், படிக்கட்டு ஏற போகிறோம். ஏறிடணும், ஏன்னா இந்த வாட்டி குறுக்க வரமாட்டான். ஆனால் ஒன்று, நம்ம அங்கே சோஃபா வண்டை ஏஞ்சிப்பான். கொஞ்சம் பார்த்து விளையாடுங்க மக்களே. இந்த கேம் பார்த்தீங்கன்னா ரொம்ப கஷ்டமாக இல்லை, கொஞ்சம் ஃபன்னாக இருக்கும், ஜாலியாகவும் இருக்கும். பட் கொஞ்சம் பார்த்து விளையாடுங்க சரிங்களா. அவனும் ஏஞ்சிட்டான். அவனை திரும்பி கீழே கூட்டின்னு போகும்போது பார்த்தீங்கன்னா நம்மளை மீறி அவங்க ஒருத்தன் ஏஞ்சிப்பான் பாருங்க, அவனே தான். இந்த கேம் பார்த்தீங்கன்னா வேறு மாதிரி ஹாரருங்க. எங்கெங்கே இந்த கிராஃபிக்ஸு, எங்கெங்கே இந்த ஒரு இமேஜின் கற்பனை எல்லாமே வேறு மாதிரி கொடுத்துருக்காங்க. சரி ஓகே, பார்க்கலாம் என்ன தான் நடக்குது. இந்த வாட்டி நம்ம ஆனால் போயிடுவோங்க, கீப்பர் ரூம் போயிடுவோம்னு நினைக்கிறேன். ஓகே, இங்கே பார்த்தீங்கன்னா வழியில் நம்ம ஃபஸ்ட்டு வரும்போது ஒன்றுமே இல்லை. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா வேறு மாதிரி இருக்குது மக்களே. ஃபஸ்ட்டு கீப்பர் ரூமே உள்ளே போயிடுவோம். உள்ளே போயிட்ட பிறகு அந்த இடத்துக்கு போயிட்டாலே முடிஞ்சிச்சுங்க, அவ்வளோதான். பிக் எடுத்துட்டா முடிஞ்சு போச்சு. கொளுத்தி விடு மாப்பிள்ளைய, இதுக்கு மேலே நீ யாரையுமே இனிமேல் நீ யாரையுமே சாவடிக்க முடியாதுடா, ஒன்னே நான் சாவடிச்சிட்டேன். சரி ஓகே, இந்த இந்த பா இந்த கேம் பார்த்தீங்கன்னா இதோட முடிஞ்சிடுச்சு. இந்த கேமுக்கெலாம் யாருக்கெல்லாம் ரொம்ப பிடிச்சிருந்துச்சின்னு சொல்லிட்டு மறக்காமல் ஒரு லைக் கொடுத்துட்டு ஷேர் பண்ணிட்டு கமெண்ட் மட்டும் பண்ணுங்கள், யார் யாருக்கெல்லாம் பிடிச்சிருக்குன்னு பார்க்கலாம். ஓகே, இங்கே பார்த்தீங்கன்னா எரிச்சிட்டோம், சுத்தமாக எரிஞ்சிருச்சு. இந்த கேமு இதோட முடிஞ்சிடுச்சுங்க. ஓகேங்க, வேறு எந்த கேம் விளாட்லான்னு சொல்லிட்டு மறக்காமல் ஒரு கமெண்ட் பண்ணுங்கள். யார் யாருக்கெல்லாம் எந்த கேம் இந்த கேம் பிடிச்சிருந்துச்சின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணிட்டு பண்ணுங்கள், பார்க்கலாம். ஓகே, வேறு என்ன கேமில் சந்திக்கலாம். நன்றி, மீண்டும் வருக. பாய் பாய் செல்லக்குட்டீஸ்.